நண்பர்களே, வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட நன்றிகள். இங்கே பார்த்தீங்கன்னா இனிமேலும் மனிதன் வந்து திருந்துவானா அப்படிங்கிறத பார்த்தா வாய்ப்புகளே இல்லை. திருந்தினாலும் இன்னமும் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. உலகம் முழுவதும் பிளாஸ்டிக்கு, எங்கே பார்த்தாலும் கழிவுகள், சாக்கடை கழிவுகள். என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படா அந்த மக்கள் திருந்த போகிறாங்க அப்படின்னா. திருந்துறது அப்படிங்கிறது எனக்காக மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் அவங்க வருங்கால சந்ததிக்காகவும் தான். ஒரு நல்ல விஷயத்த சொன்னோம்னா, விழிப்புணர்வோடு சொன்னோம்னா அதை யாருமே கண்டுக்க மாட்றாங்க, அதை மைண்டில் வச்சுக்க மாட்றாங்க. இந்த காதில் வாங்கி அந்த காதில் ஊதி தள்ளிடுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் மனிதர்கள் எல்லாருமே தன்னை அழகுபடுத்திக்கிறதுல தான் அதிக மதிப்பு கொடுக்குறாங்க. தன்னை அழகுபடுத்திக்கணும், மற்றவரை கவர்ற மாதிரி நம்மளை ஏற்படுத்திக்கணுங்கிற மாதிரி தான் இருக்காங்க. உலகத்தோட சுற்றுச்சூழல் பாதிப்பை ஒருபோதும் நினச்சி கூட பார்க்க மாட்றாங்க. எனக்கு ரொம்ப மனவேதனை இந்த ஒரு விஷயத்தினால. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் திருத்துறைப்பூண்டி திருவாரூர் பக்கம் ஒரு மாடு பிளாஸ்டிக் கழிவை தின்னுட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரை வந்து மலத்து வழியாக வெளியேற்றுனுச்சு. நினச்சி பார்க்கமே வேதனையாக இருந்தது. அந்த வீடியோவை என்னோடய யூடியூப் சேனலில் நான் வெளியிட்டிருக்கிறேன். அவ்வளோவா கிளாரிட்டாக இருக்காது, அவ்வளோதான் இதில் பிரச்சனை.
கேமராவும் தெளிவாக இல்லை.
கிளாரிட்டியாக இல்லை அப்படிங்கிறதுனால இதில் ஒன்றும் அவ்வளோ தகுதி இல்லைன்னு இல்லை. இரவில் நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஓரளவு தெளிவாக தெரியும். மறந்துடாமல் பகலில் பார்க்குறதோட இரவு நேரங்களில் இந்த வீடியோ பாருங்கள். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கன்னா, நிறைய பில்டிங்கெல்லாம் பார்த்தனோட நீங்கள் மெட்ராஸு மற்ற இடங்கள்ல நீங்கள் நினைக்க வேண்டாம். இது வந்து கர்நாடக மாநிலம் பெங்களூரு காரப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் நான் வேலைக்கு வந்தேன். நண்பர்களோட சேர்ந்து வேலை பார்க்குறேன். ஆனால் இவங்க எல்லோரும் வந்து என்னோடய வயது அதிகமானவங்களும் திருமணம் பண்ணவங்களாக இருக்காங்க. அதனால் வந்து இவங்க எனக்கு மேக்ஸிமம் செட் ஆக மாட்டாங்க. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் தனிமைப்பட்டு இருக்கிறேன்னா இல்லை இவங்க தான் தனிமையாக இருக்கிறாங்களான்னு புரியல. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, நான் மனுஷனா இல்லை அவங்க மனுஷனாங்கிற ஒரு விஷயமே புரிய முடியல. என்ன பண்ணுறேன், நிறைய இந்த சொன்ன ஒரு விஷயத்த சொன்னால் கேட்க மாட்றாங்க. அதாவது ஒரு இடத்துல டெங்கு கொசுக்கள் நிறைய இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு கொசு பற்றி கூட வாங்கி நம்ம வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இல்லை.
இலையில சாப்பிடும் போதும் பிளாஸ்டிக் கவரு இல்லாமல் இலையில சாப்பிடுங்க, வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் சிரிக்கிறாங்க. அப்படிங்கும் போதும் நான் வேறுபட்டு இருக்கேனா இல்லை அவங்க வேறுபட்டு இருக்காங்களாங்கிறது டவுட்டாக இருக்குது. சரி நண்பர்களே, நிறைய நம்ம மன கஷ்டத்தை சொல்லிட்டேன். உங்களுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்களா, உங்களுக்காகவும் எனது யூடியூப் சேனலுக்காகவும் ஒரு சில பில்டிங்கை கொண்டு போய் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் காமிச்சிருக்கிறேன். இதுக்காக நான் கிட்டத்தட்ட ஊருகளில் வழி தெரியாத ஊரில் நான் தனியாக நடந்து போய் உங்களுக்காக அந்த வீடியோ விட்டுருக்கேன். நிறைய பில்டிங்கெல்லாம் அதில் இருக்கும். நிறைய பில்டிங்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில நபர்கள் வந்து இது மாதிரி பில்டிங்கை பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லை. என்ன மாதிரி ஒரு மக்கள் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. போகிற வழியில் பார்த்துருப்போம், ஆனால் அது கிட்ட நெருங்கி நம்ம பார்த்துருப்போமான்னு தெரில. நான் அதில் செல்ஃபி எடுத்து உங்களுக்கு விட்ருப்பேன். இதில் அழகழகான பில்டிங்கள் வந்து இருக்கும். பார்க்குறதே நம்ம வியப்பூட்டாக இருக்கும். ஒரே ஒரு கட்டடத்தில் கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட வீடுகள் இருக்குது. ஆச்சரியமாக இருக்கும். இதை நம்ம யூடியூப் சேனலில், அதாவது வீடியோவாக நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதாக தெரியும், அவ்வளோ ஃபேமஸாக தெரியாது. ஆனால் இதை நேரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மிரண்டே போயிடுவீங்க. ஏன்னா ஒரு வீட்டில் 500 வீடுகள் இருக்குது ஒரு பிளாட்டில். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போனால் இதோட உயரமும் அதிகம், கிட்டத்தட்ட 200 அடிக்கு மேலே இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ செலவு, எப்படி கட்டினாங்க, எப்படி பார்த்த மைண்டு வேணும், இன்ஜினியர்லாம் இவ்வளோ சிறப்பாக கட்டியிருக்காங்க. இந்த வீடியோவை உங்களுக்காக நான் தனியாக போய் கஷ்டப்பட்டு எடுத்தேன். ஏரிகளில் ஒரு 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 பிளாட்டு, ஒரு பில்டிங் இருக்கிறது சூப்பராக இருக்கும். அதை நேரில் பார்த்தா நல்லாயிருக்கும். வீடியோவை எடுத்து விடுறதுனால உங்களுக்கு அவ்வளோதான் பெருசாக அந்த தெரில வீடியோ. இந்த சின்ன ஸ்க்ரீனில் தெரியிறதுனால உங்களுக்கு ஒரு இதாக தெரியல. நண்பர்களே, நிறைய வீடியோ உங்களுக்கு அப்லோடு செய்கிறேன். மறந்துடாமல் எனக்கு தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். விழிப்புணர்வோடு இருக்கிற.